மொதல்ல புள்ளைக்கு வயித்துக்கு சோறு பிரியாணி செஞ்சு போடுங்க.
பிள்ளைக்கு பிரியாணியா?
ஆமா, அப்பதான் புள்ளைக்கு தூங்கிட்டு போறதுக்கு.
பிள்ளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி செய்யலாம்.
ஏன்?
ஆ.
5 பேர் வந்துருக்குறாங்க. கண்டிப்பாக உனக்கு பிரியாணி.
ம். பண்ணுங்கள் பண்ணுங்கள்.
உன் வயசு
நீங்களும் வாங்க, நாங்கள் பிரியாணி செஞ்சு போடுறோம், சாப்பிடுவீங்க.
கார்த்தி சண்டே இரவு வாங்க, லைவ்ல மீட் பண்ணலாம்.
கார்த்தி வாங்க. ஏன் சண்டே இரவு வாங்கங்கிறீங்க, நாளைக்கு என்னாச்சு?
கார்த்தி சண்டே இரவு வாங்க, லைவ்ல
அன்னைக்கு இல்லை, நாளைக்கு வாங்க.
மீட் பண்ணலாம்.
ஏன் உனக்கு லைக் போடுறதா எனக்கு ஒரு நேரத்துல நல்லா இருக்கு.
சண்டே இரவு வாங்க, live எல்லாம் மீட் பண்ணலாம். இப்போ அத்தனை நாளைக்கு அவரை வர வேண்டாம்னு சொல்கிறீங்களா?
நீ பேச பேச ஒரு லைன் பின்னாடி.
பின்னாடி போயிடுச்சா?
இல்ல இல்ல, வந்துச்சு.
ம். சரிங்க சகோ, வருகிறேன் கண்டிப்பாக ஒரு நாள். சரிப்பா, சேலம் வர அன்னைக்கு சொல்லுங்க. நான் பிரியாணியே சமைச்சு போடுறேன், ரசம்லாம் போட மாட்டேன், பிரியாணியே செஞ்சு சமைச்சு போடுறேன்.
தண்ணி என்ன மட்டும் கண்ணு மூடிட்டு ஓடு.
சகோ இன்று 9 லைக்ஸ். ஓ ஆமாப்பா, நேற்று இப்படி தான் முடிஞ்சுது.
பரவாயில்ல, ஓகே. சரி சகோ, வருவேன் கண்டிப்பாக வருவேன். சகோ என்று 9 லைக்ஸ் தான். ஓகே, பரவாயில்ல, போட சொல்லு.
9 லைக்ஸ் வந்துருச்சு, 10 லைக்ஸ். இன்னொரு ஆள் இருக்காங்க, போட்டால் பரவாயில்ல. வேற வழியே இல்லை. ஆமாப்பா, என்ன பண்ணுற, வேற வழியே இல்லை. வேற வழியே போட மாட்டேங்கிறாங்க. அப்படியே live ல இருக்கீங்க, அப்படியே லைக் பண்ணுங்க. 10வது லைக்காக பண்ணிடுறோம்.
பத்தாவது லைக் வந்தா தானே பத்துங்க.
ஏன் ஒரு ஆள் பார்க்குறாங்க. அப்படியே லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க. இன்னைக்காவது ஒரு 10 லைக் வாங்கிட்டு போகிறேன், லைக் பண்ணுங்கப்பா.
பாவம் மேடம் தனியாக பேசுகிறீங்க.
ம்.
தயவு செஞ்சு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி கார்த்தி, சாப்பிட்டுட்டு தூங்குங்க, குழந்தைங்கள பார்த்துக்காங்க.
ஒன்றும் அவசரமில்லை, யூடியூப் எங்கேயும் போவாது சகோ. சரிப்பா, சரி சரி சரி. நம்மளுக்கு என்ன இருக்கோ அதுதானே வரும். அதெல்லாம் ஓகே. பாவம் மேடம் தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆ சரிங்க சகோ, சரிப்பா, பாய், குட் நைட். போய் சாப்பிட்டு தூங்குங்க.
Bye Karthi, good night.
பாய். நாங்களும் live கட் பண்ணுறோம். Bye Karthi, good night. ஓகேங்க, live கட் பண்ணுறோம். ஒரு லைக் போட்டால் 10,000. லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணிவிட்டு வாங்களே, 10வதாக இருக்கட்டுமே உங்கள் புண்ணியத்தில். வெயிட் வெயிட், ஏன் என்ன ஆச்சு? போட்டுருவாங்களா என்ன 10வது லைக்கு? இதுக்காகவே அவங்க போட மாட்டாங்க. அதை பார்த்தீங்களா, ஓடிட்டாங்க. 10வது லைக் வந்துடுச்சா? வந்துடுச்சு, எனக்கு இன்னும் காட்டலையே.
இங்க 10 லைக்ஸ் காட்டுதுப்பா.
ஆ சரி சரி, ஓகே கார்த்தி, சக்சஸ் சக்சஸ். இன்னைக்கு வெற்றி குறி போட்டாச்சு.
வெற்றி
பாய். ஆ சரி சரி, சாப்பிட்டு தூங்குங்க. பையனை பார்த்துக்கோங்க, ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போங்க முடியலைன்னா மறுபடியும். பாய் பாய் ஷகோ, பாய்ப்பா, பாய். சரி, கட் பண்ணிடலாமா?
ம்.
ஒரு 12 மணி வரைக்கும் உட்காந்து
ஆ கரெக்ட்.
ஆ. ஓகே சகோ.
ஓகே ஓகேப்பா, thank you like போட்டதுக்கு.
கேளுங்க கேளுங்க பாப்போம்.